துலாம் ராசிக்கார பெண்களுக்கெல்லாம் முதல் விஷயமாக 9 குடைய 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 10க்கு வரார். இதுதான் உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு சேலஞ்சான ஒரு மாதம் என்றால் அக்டோபருக்கு அப்புறம் வருகின்ற இந்த நவம்பர் வரைக்குமான இந்த மாதம் ரொம்ப சேலஞ்சான மாதம். வந்து நீச்சமாக போகிறார். எப்பொழுது நீச்சமாகிறார் என்றால் செப்டம்பர் அக்டோபரில் நீச்சமாகிறார். அந்த பீரியட் உங்களுக்கு ரொம்ப நல்ல பீரியட். அதே நேரத்தில் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 7 கூடியவர் உடம்புலேயே உட்காந்துருக்கார். புதிதாக லேண்ட் வாங்குற ப்ராப்ளம். அதே நேரத்தில் சனி பகவான் 6ஆம் இடத்துல வக்கரம் பெறுகிறார். 4 5 கூடியவர் 6ஆம் இடத்தில் மறைந்து வக்கரம் பெறும் பொழுது உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்கார பெண்களுக்கெல்லாம் டிசம்பர் 2025க்குள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்தால் உங்கள் வாழ்க்கை சிறக்கும் என்பதை பற்றி பார்த்துட்டு வரோம். அவ்வகையிலே துலாம் ராசிக்கார பெண்களுக்கெல்லாம் முதல் விஷயமாக 9 குடைய 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 10க்கு வரார். இதுதான் உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு சேலஞ்சான ஒரு மாதம் என்றால் அக்டோபருக்கு அப்புறம் வருகின்ற இந்த நவம்பர் வரைக்குமான இந்த மாதம் ரொம்ப சேலஞ்சான மாதம். சார், எனக்கு ஏற்கனவே வந்து கம்பெனியில் வேலை ஊசலாடிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே என் கம்பெனியில் என்னை வந்து என்ன சொல்கிறாங்க, நீ வேலைக்கு வரியா, நீ வந்தால் டைம் வேஸ்ட் பண்ணுற, அது பண்ணுற, இது பண்ணுற, சோசியல் மீடியாலே இருக்க, எதையாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்காங்க சார், நான் என்ன பண்ணுறதுனே தெரில என்று வருந்துபவர்களுக்கெல்லாம் ஒரு வார்த்தை. இந்த குரு பகவான் 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்திற்கு வருவது. 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். துலாம் ராசிக்கார பெண்களுக்கு இந்த அக்டோபர் ஆகஸ்ட்டு முடிவுலேருந்து ஆரம்பிக்குது. அப்படியே செப்டம்பர் அக்டோபரில் குரு அப்படியே நகர்ந்து உங்களுக்கு அக்டோபர் 18 மட்டும் வந்துட்டாருன்னா, இந்த 10ஆம் இடத்திற்கு வந்து விட்டார் என்றால் அடுத்ததாக உங்களுக்கு வந்து 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும் எனும் அடிப்படையில் வேலை போகக்கூடிய ஒரு நேரம். இந்த 10ஆம் இடத்து குரு பகவான் என்பது பணியை பிடுங்குகின்ற ஒரு நேரமாக இருக்கும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆலங்குடி போகணும், திட்டை போகணும், பாடியில் இருக்கிற திருவலியதாயம் கோயில்களுக்கு செல்லணும். கொண்டக்கடலை மாலை எடுத்துக்கோங்க, கொண்டக்கடலை மாலை வாங்கி போடணும். முல்லை மலர்கள் வாங்கி குரு பகவானுக்கு சாத்தணும். தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணணும். இதற்கெல்லாம் பெண்கள் கண்டிப்பாக பண்ணணும். அதே மாதிரி உங்கள் வீட்டிலேயே ராகவேந்திரரோ அல்லது உங்கள் நீங்கள் ரொம்ப வணங்குற ஒரு குரு யாரோ, சில பேர் வீட்டில் மகா பெரியவா வச்சுருப்பீங்க, சில பேர் வீட்டில் ரமண மகரிஷி வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி யார் நீங்கள் ஒரு குருநாதராக உங்கள் வாழ்வியல் குருநாதராக எடுத்துக்கிறீங்களோ அவர்கள்ட்ட நீங்கள் அவங்களோட ஃபோட்டோ வச்சு வழிபடணும். உங்கள் வீட்டிலே இருக்கிற பெரியவங்கள்ட்ட தினசரி ஆசீர்வாதங்கள் வாங்கணும். ஒரு கொண்டக்கடலை மாலை, கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க, மூக்கு கடலை, ஒரு மஞ்சள் கலர் பேப்பர், கலர் பேப்பர் வாங்கிக்கிங்க. மஞ்சள் கலர் பேப்பரை கட் பண்ணி அதில் மூக்கடலை வச்சு அப்படி கட்டிடுங்க. கட்டி தலகாணி கடையில் வச்சு படுத்துக்கோங்க. அடுத்த நாள் காலைல அதை திறந்து சாமி முன்னாடி வச்சுருங்க. இந்த மாதிரி 8 நாள் பண்ணுங்கள், தினசரி பண்ணுங்கள். அப்படியே கொண்டக்கடலை மாலை நீங்கள் டெய்லி தலகாணி கடையில் வைப்பீங்க. அடுத்த நாள் காலைல எந்திரிச்சு அதை கொண்டு போய் சாமிகிட்ட வச்சுட்டு வேலைக்கு போயிடுவீங்க. அது உங்கள் வேலையை பார்ப்பீங்க. இந்த மாதிரி 8 நாள். 9வது நாள் ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க, பெரிய துணி. இந்த 8 நாள் நீங்கள் சின்ன சின்ன மஞ்சள் கலர் பேப்பரில் வச்சுருந்தீங்கல்ல, அது எல்லாத்தையும் கொண்டு இதில் கொட்டுங்க. கொட்டி ஒரு துண்டாக கட்டி தலையை 3 தடவை சுற்றி கொண்டு போய் கடலில் போட்டுருங்க.
இந்த குரு 10ஆம் இடத்து குருவினுடைய பதவி பறிபோகிற இந்த விஷயம் சரியாகும். நண்பர் தோழிகளே, உங்களுக்கு நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்டில் போடுங்க. இந்த கமெண்டெல்லாம் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், நானே நேரடியாக படிக்கிறேன். உங்களுடைய சந்தேகங்களை என்னிடம் கேட்கலாம், நான் உங்களுக்கு பதில் சொல்லுவேன். அதிர்ஷ்டமான ஒரு ஆளுக்கு நானே ஃபோன் பண்ணி கூட பேசுவேன். ஸோ வகையில் 10ஆம் இடத்து குரு பகவான் இத்தனை நன்மைகளை செய்கிறார். இதை பண்ணும்போது அந்த குரு 6 9 குடைவர் உச்சம் பெறுகிறார் எனும் அடிப்படையில், 3 6 குடைவர் எனும் அடிப்படையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு 6 குடைவர் உச்சம் பெறும்போது உங்களுக்கு புது, அதான் சொல்ல, வேலையை பிடுங்கிட்டு புது வேலை கிடைக்கிறதுக்காக தான் வரார். ஆனால் வேலை பிடுங்கினதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் ஒரு 4 மாதம் வேலை தேடுவீங்க பார்த்தீங்களா, அதான் இருக்கிறதுலே பெரிய கஷ்டம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜாப் சர்ச்சிங் தான் பெரிய ப்ராப்ளம். அதே நேரத்தில் சனி பகவான் 6ஆம் இடத்துல வக்கரம் பெறுகிறார். 4 5 கூடியவர் 6ஆம் இடத்தில் மறைந்து வக்கரம் பெறும் பொழுது யார் யாரெல்லாம் வந்து கார் தொழில் செய்கிறோம், ஆட்டோமொபைலில், நான் வந்து ஆட்டோமொபைல் கம்பெனியில் இருக்கேன் சார், நான் ஃபோர்ட்டில் இருக்கேன், நான் வந்து இந்த மாதிரி இந்த கம்பெனியில் இருக்கேன் போன்ற பதவிகள் உடையவர்களுக்கெல்லாம். அதேமாதிரி 4ஆம் இடம் என்பது என்ன, வீடு மாடு மனை. சில பெண்கள் வந்து வீடு ஹோம் இன்டீரியர் டெக்கரேட்டர்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க, அவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலமாக இருக்கும். 4 கூடியவன் உச்சம் பெறும் பொழுது, 6ஆம் இடத்திலே வக்கரம் பெறும் பொழுது இன்னும் சூப்பர். என்ன நடக்கிறது, உங்களுடைய 6ஆம் இடத்தில் மறைந்தது ஒரு ப்ராப்ளம், அவர் வக்கரம் பெறுவதால் புகழ் வந்து உச்சமாகிறது, ப்ரமோஷன் என்பது கம்பெனியில் கிடைக்கும். என்ன சார் கம்பெனியில் வேலை போகுங்கிறீங்க, ப்ரமோஷன் கிடைக்குங்கிறீங்க. இந்த பக்கம் நான் சொல்கிறது உத்தியோகத்தில் ப்ரமோஷன். உத்தியோகத்தில் எப்படி அடுத்த படிநிலை, ஜாப் டைட்டில், அடுத்த படிநிலை உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் அந்த படிநிலையை கொடுக்கறதே உங்கள் வேலை போகிறதுக்கான ஒரு காரணமாக அமையணும். நான் பாட்டுக்கு இன்ஜினியராக இருந்தேன் சார், நான் பாட்டுக்கு லைன் இன்சார்ஜாக இருந்தேன், என்ன ஷிஃப்ட் இன்சார்ஜ்னு கொடுத்தாங்க, 3 ஷிஃப்ட்டு நான் தான் பார்த்துக்கணும். நாங்கள் என்னால் இவ்வளோ ப்ரெஷர் தாங்க முடியல, என்னால் இவ்வளோ ப்ரெஷர் தாங்க முடியல, ஒரு கட்டத்தில் குவிட் பண்ணிட்டேன் போன்றவை நடக்கும். சைக்கலாஜிக்கலி ரொம்ப டம்ப்ட் ஆகிடுவீங்க. உங்களால் வந்து உங்கள் மென்டல் ஹெல்த் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்கள் மென்டல் ஹெல்த்து ரொம்ப வீக் ஆகிடுவீங்க. எல்லாமே ரொம்ப ப்ரெஷர் ஆகிற மாதிரி உங்களுக்கு தோணும். இந்த ப்ரெஷர் ஆகிற மனநிலையிலேருந்து வெளிவாங்க. 6ஆம் இடத்திலே சனி பகவான் வக்கரம் பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கிறது. உங்களுக்கு கிடைக்கிற ஜாப் டைட்டில் கருத்தாக வச்சு பார்த்துக்கோங்க. அளவாக பேசுங்க, ஃபார்மலாக பேசுங்க, தேவையில்லாத பேசாதீங்க. நீங்கள் பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுவாங்க போன்றவைகள் ஏற்படும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் 31 வரைக்கும் இதுதான் நடக்கும். 5ஆம் இடத்திலே ராகு வருகிறார். 11ஆம் இடத்திலே இந்த ஆகஸ்டில் சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அப்பாவோட ஹெல்த்தெல்லாம் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். பாதகாதிபதி சூரியன் உடம்புல வந்து நீச்சமாக போகிறார். எப்பொழுது நீச்சமாகிறார் என்றால் செப்டம்பர் அக்டோபரில் நீச்சமாகிறார். அந்த பீரியட் உங்களுக்கு ரொம்ப நல்ல பீரியட். அக்டோபர் இந்த 2 மாதத்தில் ஏதாவது வேலை கிடைச்சி போயிடுங்க. அக்டோபர் 18க்கு அப்புறம் அது எவ்வளோ பெரிய கம்பெனியில் வேலை கிடைச்சாலும் சரி, அந்த கம்பெனிக்கு போகாதீங்க.
அப் டு டிசம்பர் வரைக்கும் தயவுசெய்து போகாதீங்க. டிசம்பருக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். திரும்ப 9ஆம் இடத்துல குரு வரும்போது பார்த்துக்கலாம். இந்த பீரியடில் நீங்கள் போகாதீங்க. நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை மட்டும் பண்ணுங்கள். இந்த மூக்கு கடலை பரிகாரம் மட்டும் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரச்சனைகள் என்பது சரியாகிவிடும். அதே நேரத்தில் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 7 கூடியவர் உடம்புலேயே உட்காந்துருக்கார். புதிதாக லேண்டு வாங்குறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். புதுசாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, நேராக சிறுவாபுரி போங்க. கல் கட்ட சொல்லுவாங்க. ஒரு கல் வாங்கி செங்கல் மேலே செங்கல் வச்சு வீடு மாதிரி கட்ட சொல்லுவாங்க. அந்த வீடெல்லாம் கட்டுங்க. இந்த கல் கட்டி முருகப்பெருமானை வழிபடுங்க. முருகப்பெருமானை வழிபடும்போது உங்களுக்கு பில்டிங் கட்டுறதுக்கான அமைப்புகள் ஏற்படுகிறது. பாம்பன் சுவாமி கோயில் இருந்தால் உங்களுக்கு சென்னையில் பாம்பன் சுவாமி கோயில் தெரிஞ்சால் அங்கே போய் பௌர்ணமியில் தங்குங்க. அல்லது பாண்டிச்சேரி பக்கம் இருக்கிறவங்க திருபுவனையில் படே சாஹிப் கோயிலில் போய் தங்குங்க. இதெல்லாம் பண்ணுங்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் உங்களால் இப்போ வேலையிலே இருக்க முடியும். ரொம்ப முக்கியமான விஷயம். மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸு, மஞ்சள் வேஷ்டி, மஞ்சள் துண்டு வாங்கி குரு பகவானுக்கு கொடுங்க. இது கொடுக்க கொடுக்க உங்களுக்கு நல்லது ஏற்படும். இதெல்லாம் தான் நீங்கள் ரொம்ப பத்திரமா பார்த்துக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்கள் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கணும். துலாம் ராசிக்கார பெண்கள் வேலை போய்டுறதுக்கான முழு முழு நேரம் இது. கோசாலைக்கு செல்லுங்க. கோசாலைக்கு போயிட்டு அன்னம், உங்கள் வீட்டில் அரிசி இருந்தால் அரிசி கொடுங்க, அல்லது அன்னம் இருந்தால் அன்னம் கொடுங்க. பசுமாட்டுக்கு நீங்கள் முக்கியமாக உங்களால் முடிஞ்சதுன்னா வியாழக்கிழமை கோபூஜை பண்ணுறது நல்லது. முக்கியமாக உங்களால் முடியும். ஆஃப்டர் அக்டோபர் 18க்கு அப்புறம் ஒரு கோபூஜை பண்ணுறது சிறப்பு. அக்டோபர் 18க்கு அப்புறம் கண்டிப்பாக வேலை போயிடும். அந்த பீரியடில் நீங்கள் கோபூஜை பண்ணிங்கன்னா அது சாட்சாத் அந்த குருவுக்கே பண்ணுற பிரீத்தி மாதிரி தான். குருவுக்கு பண்ணுறது தான் அந்த கோபூஜை. அதை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். அதே மாதிரி தினமும் காலையில் எழுந்திரிச்சு ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. மஞ்சள் கலர் ட்ரெஸ் வச்சுக்கோங்க. நெத்தியில் சந்தன பொட்டோ அல்லது மஞ்சள் பொட்டோ, மஞ்சள் வச்சுக்கோங்க. வெளியே கிளம்பும் போது ஒரு சின்ன மஞ்சள் கொம்பு ஒரு பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. அல்லது மஞ்சள் கிழங்கு, அந்த சின்ன கிழங்கு வச்சுக்கோங்க. அல்லது மஞ்சள் பொடி பேக்கெட்டில் போட்டுக்கோங்க. நிறைய தங்கம் போடுங்க. நிறைய தங்கம் போடுங்க. தங்கம் போடுறது குருவுக்கு ரொம்ப பெரிய பிரீத்தி. தங்கம் போடுங்க. இந்த மாதிரி குருமார்களுக்கெல்லாம் உதவி செய்யுங்கள். சாதுக்களுக்கெல்லாம் உதவி செய்யுங்கள். அன்னம் கொடுங்க. சிவனடியார் யாராவது வந்தால் அன்னம் கொடுங்க. இதெல்லாம் பண்ண பண்ண துலாம் ராசிக்காரர்களுக்கு, துலாம் ராசிக்கார சகோதர சகோதரிகளுக்கு மிக அற்புதமான பலன்கள் ஏற்படும். வாழ்த்துக்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.